அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் வரிசையில் இன்னைக்கு இரண்டாவது தெய்வமாக அங்காளம்மனை உபாசனை செய்தால் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும், நமக்கு மாந்திரீகத்தில் ஆன்மீகத்தில் எந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அங்காளம்மனை உபாசனை செய்வதன் மூலம் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்ப்போம். பொதுவாகவே அங்காளம்மன் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீகத்தில் வழிபடக்கூடிய அல்லது மாந்திரீகத்தை தேடக்கூடிய நபர்களில் தொண்ணூறு சதவீத நபர்கள் அங்காளம்மனை வழிபாடு செய்வதும் அங்காளம்மனுடைய அருளை பெற்றிருப்பதும் உபாசனை முறையாகவோ அல்லது அருளாடி மருளாடிகளாகவோ இருப்பதும் நமக்கு கண்கூட பார்க்கக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னா அங்காளம்மன் சகல தெய்வங்களுள் முதன்மையானவள், முக்கியமானவள். அம்மன் அங்காளம்மன் இல்லாமல் வேற எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து எடுத்து அடி வைக்கிறோம் அப்படிங்கிறது அங்காளம்மனுடைய வழிபாட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவனால என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. அப்போ சகல தெய்வங்களுக்கும் முக்கியமானவள், முதன்மையான தாய் தெய்வம் அப்படின்னு பார்க்கப்படுபவள் அங்காளம்மன். பலருக்கு குலதெய்வமாகவும் அநேக பேருக்கு இஷ்ட தெய்வமாகவும் விளங்கக்கூடியவள் அங்காளம்மன். இந்த அங்காளம்மனுடைய பெருமைகளை நம்ம சொல்லணும்னா இந்த வீடியோ பதிவு பத்தாது. நம்ம அங்காளம்மனை உபாசனை செய்வதால் என்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல் விஷயமாக அங்காளம்மனை உபாசனை எடுத்து செய்யும்போது, உபாசனையாக நம்ம கொண்டு போகும்போது அல்லது ஆன்மீக வழியில் வழிபாட்டு முறையில் கொண்டு போகும்போது குறி விஷயமும் வாக்கு சொல்லக்கூடிய விஷயமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா குறி வாக்கு சொல்லக்கூடிய தெய்வங்கள்ல முதன்மையானவள் அங்காளி. அதனால தான் சொல்லுற அருளாடி வா மருளாடி வா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எதுக்கு அப்படின்னா, அவ அருளாடி வாக்கு சொல்றதையும் மருளாடி வாக்கு சொல்வதிலும் மிக முக்கியமான தெய்வம், முதன்மையான தெய்வம். சொன்னதை, அதாவது கேட்க வந்த விஷயங்களை கணக்கச்சிதமாக ஒருவருக்கு எடுத்துரைத்து தன்னுடைய வாக்கால் பலருடைய வாழ்வை மாற்றக்கூடியவள் அங்காளி. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய அருளாடிகள் மருளாடிகள் எல்லாருமே முக்கியமாக அங்காளம்மனுடைய அருளாடி மருளாடிகளாக இருப்பாங்க. அவங்களுடைய வாயிலிருந்து தான் வாக்குகள் வந்து போய்கிட்டு இருக்கும். அப்போ வாக்கு சொல்வதற்கும் குறி சொல்வதற்கும் மிகச்சிறந்த ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டால் அங்காளம்மன் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கேட்டதை கேட்டவாறு தரக்கூடிய, அதாவது இப்போ ஒரு விஷயத்த நம்ம கேட்குறோம், ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு கல்யாணம் ஆகலை, ஒரு வ தொழில் இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா கேட்ட விஷயங்களை நம்ம கேட்ட மாதிரி நடத்தி தரக்கூடியவள். அதில் வரக்கூடிய தடைகள் அத்தனையுமே உடைத்துட்டு நமக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடியவள் அங்காளி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவள். இது வந்து எல்லாருமே உணர்ந்திருக்க முடியும். அங்காளம்மனுடைய உபாசனை செய்தவர்களோ அல்லது அருளாடி மருளாடிகளோ ஆன்மீக வழியில் அங்காளம்மனை பூஜை செய்து கொண்டிருப்பவர்களோ உணர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நமக்கு தேவையானதை செய்யக்கூடியவள். நமக்கு யாருமே இல்லை, நம்ம தனிச்சு நிற்கிறோம் அப்படிங்கும்போது கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடியவள் யாருன்னு கேட்டால் இந்த அங்காளம்மன். அதே மாதிரி அங்காளம்மனுடைய விஷயங்கள்ல அசைவ பூஜைகளும் உண்டு, சைவ பூஜைகளும் உண்டு. அதாவது அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வம்சாவளியாக பூஜை செய்வர்களும் உண்டு, இல்லை ஒரு குருமார்களை வைத்து பூஜை செய்வர்களும் உண்டு, இல்லை அம்பாலே எனக்கு இந்த மாதிரியான வகையான பூஜைகளை நீ எடுத்து செய்யின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. உபாசனை முறையில் அசைவ பூஜையும் உண்டு, சைவ பூஜையும் உண்டு. அப்போ குறி வாக்கு விஷயத்துல மிக விஷய மிக துல்லியமான விஷயங்களை சொல்லக்கூடியவள். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்ட கர்மமான வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், ஸ்தம்பனம், மாரணம் மற்ற எட்டு விஷயத்திலையும் அங்காளம்மனை வைத்து எட்டு விதமான கர்மங்களையும் நாம் தாராளமாக ஆடலாம். ஏன் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் அங்காளம்மன் எட்டு விதமான காரியங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கக்கூடியவள் அப்படியே மாறி நின்று எதற்காக எந்த விஷயத்துக்காக நம்ம போடுறோமோ அந்த விஷயமாகவே மாறி நின்று நமக்கு அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக மாறுவாள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அங்காளம்மனை பொறுத்த வரைக்கும் பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் சம்பந்தப்பட்ட மொத்த விஷயத்துக்கும் தன்னுடைய காலடியில போட்டு தான் தான் ராணி அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா அங்காளம்மன். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள இருந்து சிக்கி தவிக்கிற மக்களுக்கு அங்காளம்மனை வைத்து தாராளமாக நாம் உதவி செய்யலாம். நம்ம அந்த விஷயத்தை பரிபூர்ணமாக தீர்த்து வைக்கலாம். அதாவது வாக்கு கொடுத்தாலோ அல்லது மாந்திரீக காரியத்தில் அங்காளம்மனை வைத்து ஒரு விஷயம் செய்து கொடுத்தாலோ நிச்சயமாக அது மாறவே மாறாது. ரெண்டாவது, போட்ட வேலைகள் போட்ட கர்மங்கள் போட்ட மாதிரி நடக்கும். அது ஒரு பெரிய விஷயம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் சகல பெண் தெய்வங்களுக்கும் தாய், சகல விஷயங்களுக்கும் தாய் அவ தான். அப்படிங்கும்போது எந்த விதமான குலதெய்வ கட்டு இருந்தாலும் சரி, குலதெய்வ சாபம் இருந்தாலும் சரி, கோபம் இருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வ சம்மந்தப்பட்ட பெண் தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதை மொத்தத்தையும் உடைச்சி கொடுத்து அதை மொத்தமாக சரி பண்ணி கொடுத்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிற ஒரு தெய்வம் எதுன்னு கேட்டால் நிச்சயமாக அது அங்காளி. எவ்வளோ பரிகாரம் பண்ணோம், எவ்வளோ விஷயங்கள் செஞ்சோம், ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம், இல்லை சொன்னாங்க இந்த மாதிரி முன்னோர்கள் விஷயம் இருக்குது, கடவுள் தெய்வ குலதெய்வ சாபம் இருக்குது, கோபம் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய தீர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம், நின்று நின்ன மாதிரி சொன்ன வாக்குல சொன்ன விஷயங்கள்ல நின்று அந்த விஷயத்தை சாதிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தெய்வம் யாருன்னு கேட்டால் நிச்சயமாக அது அங்காளம்மன் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அங்காளம்மனை வைத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சுருக்கமாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக குறி அருள்வாக்கு மருளாடி அருளாடி நிச்சயமாக வாக்கு சொல்லலாம். அதே சமயத்தில் அஷ்டகர்மத்தில் சகல வித்தைகளையும் நம்ம விளையாடலாம். எட்டு விதமான கர்மங்களையும் நம்ம விளையாடலாம். செய்வன பில்லி சூனிய ஏவல் போன்ற விஷயங்களை எல்லாம் நம்ம தீர்த்து வைக்கலாம். குலதெய்வ சாபம், குலதெய்வ கோபம், குலதெய்வ கட்டு இருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தீர்த்து வைக்கலாம். செய்வனை பில்லி சூனிய ஏவல், இந்த காத்து கருப்பு கண் திருஷ்டி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம அம்மனை நினைச்சு ஒரு திருநீர் கூட எடுத்து வச்சா கூட போதும். ஒரு முடிகயிறு கொடுத்து போட்டால் போதும், அல்லது ஒரு தாயத்தை போட்டு கொடுத்தா நிச்சயமாக அவள் அந்த இடத்துல நின்று அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு பாதுகாவலாக நிற்பாள். இப்படி நிறைய விஷயங்களுக்கு அங்காளம்மனை நாம் உபாசனை தெய்வமாக எடுத்தாலோ அல்லது அருளாடுனாலோ மருளாடுனாலோ அல்லது வழிபாட்டுக்குள்ளே போனாலோ சாதாரணமாக நிச்சயமாக சர்வ சத்தியமாக இந்த விஷயங்களை எல்லாம் நாம் தீர்த்து வைக்கலாம். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு அங்காளம்மனுடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்னு நம்ம பார்த்துருக்கோம். இது அடுத்து வேறொரு பதிவில் வேறொரு தெய்வத்துடைய தன்மையும் அந்த தெய்வம் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிற தன்மையும் நம்ம பார்க்க செய்தியும் நம்ம பார்க்கலாம். இது எதுக்காக இந்த பதிவுகளை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, முழுமையாக ஒரு ஒரு தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தெய்வத்தின் மேலே அன்பும் நம்பிக்கையும் வச்சு ஒரு உபாசனைக்குள்ளேயோ வழிபாட்டுக்குரிய முறைகளுக்குள்ளேயோ போகும்போது தான் அதற்கான வெற்றிகள் கிடைக்கும். நம்ம சும்மா ஏனாதானோன்னு ஒரு தெய்வத்தை வந்து இப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்தோம், ஒரு தெய்வத்தை எடுத்தோம், பூஜை பண்ணுறோம் அப்படின்னு இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய தன்மைக்கு, உங்களுடைய வம்சாவளிக்கு எந்த தெய்வம் பொருந்தி வருதோ, எந்த தெய்வம் உங்கள் கூடவே இருக்குதோ அந்த தெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சி அந்த தெய்வத்தை நம்ம உபாசனை செய்யும்போது நமக்கு பலன்கள்ங்கிறது பல மடங்காக இருக்கும். அந்த தெய்வத்தின் மேலே நம்பிக்கையும் அன்பும் பாசமும் நமக்கு பெருகும். அதே மாதிரி தெய்வமும் அதே நம்பிக்கையும் அன்பையும் பாசத்தையும் நம்ம மேலே வைக்கும். எப்பவுமே தெய்வத்தை வந்து கட்டுப்படுத்தணும், தெய்வத்தை வந்து நம்ம சொல்கிற விஷயத்த கேட்குற மாதிரி நம்ம கொண்டு போகணுன்றது நினைக்கிறத விட தெய்வமும் நீங்களும் ஒன்று அப்படின்னு ஒரு மனப்பான்மையில் நினச்சி நீங்கள் உபாசனை முறைகளை எடுத்து சித்தி பண்ணும்போது நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது மிக சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அவ்வளோதான். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.